இப்போ நான் வீடியோ எடுக்கும்பொழுது என்ன டைம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? 6:22. காலை வேளையிலே கதிரவன் பட்டையை கலப்புதுங்க. சும்மா வெப்பத்தை உமிழுது, உக்காந்து பேசவே முடியல, மண்டை காயுது. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்த உடனே காலை சூரியனும் சுறுசுறுப்பாக எழுந்து வந்துடுச்சோ அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ள இருக்குது. இது செப்டம்பர் மாதம் முடிவடைகின்ற காலம். வடகிழக்கு பருவக்காற்று மழையானது தொடங்கிவிட்டு இருக்கிறது. காலையில கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நான்கு புறமும் வந்து பனி மூட்டத்துடன் மேகமூட்டத்துடன் தான் காணப்படும் காலநிலை. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி என்று சொன்ன உடனே இருள் விலகி மேகம் அப்புறப்படுத்தப்பட்டு வெள்ளொலி மேலெழுந்து வந்து வெளிச்சம் பரவுகிறதோ தமிழகத்துக்கு. புதிய பொறுப்புகள் வந்த உடனே புதிய அத்தியாயம் தமிழகத்தில் தொடங்குதோ. அதனால தான் காலை சூரியனும் வெப்பத்தை கடுமையாக காட்டுறானோ. நம்ம உதயநிதி அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி தந்த உடனே சூரியனும் சுறுசுறுப்பாயிடுச்சோ. உங்க கருத்தை சொல்லுங்க. ஆனா திமுகவால தான் இன்னைக்கு தமிழக மக்கள் மத்தியில் பதில் சொல்ல முடியாம திணறி கொண்டு இருக்கிறது. கூட்டணி கட்சிகள் எவ்வளவுதான் முட்டு கொடுத்தாலும் திமுக தள்ளாடுகிறது. மக்கள் கேள்வியை கேட்டு அதுக்கு பதில் சொல்ல முடியாத அளவுக்கு. அப்படி என்ன கேள்வியை கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இணையத்தில் ஒரு வீடியோ செம வைரலாக போயிட்டு இருக்குது. அந்த வீடியோவை கண்டிப்பாக திமுக காரன் பார்த்தானா அதுக்கான பதில் என்ன சொல்லுவான் அப்படின்றது நமக்கு தெரியாமல் இருக்கிறது. எங்கே போனாலும் அந்த வீடியோ தான். சரி, இரண்டாவதாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஆளுநருடைய மண்டையை உடைக்க ஆள் இல்லையோ முத்தரசன் ஆதங்கம். ஆனால் நம்ம ஆளுநரை பற்றி அவர் சொல்லலை, இருந்தாலும் குறிப்பால நம்ம ஆளுநருக்கு அந்த மெசேஜை சொல்லியிருக்கின்றார். ஆளுநரை வைகோ அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கழிசடை அப்படின்ற வார்த்தைகளால் வந்து விமர்சனம் செஞ்சிருக்கின்றார். திமுகவுடைய பவள விழாவில் கூட்டணி கட்சிகள் எல்லாம் பேசினாங்க. கூட்டணியில் இல்லாத உதிரி கட்சியினுடைய தலைவர்களும் பேசினாங்க. திமுகவுடைய பெருமையை பேச வேண்டிய இடத்துல ஆளுநரை பற்றி இந்த அளவுக்கு அதிருப்தி அடைந்து ஆக்ரோஷமாக பேச வேண்டிய கட்டாயம் என்ன? அதையும் சேர்த்து பார்க்க போறோங்க. முதல்ல முத்தரசன் அவர்கள் வந்து ஆளுநரை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது ஆவேசப்பட்டு கடந்த கால வரலாறை சொல்லி நம்ம ஆளுநரை விமர்சிக்கின்றார். அதை பார்த்துட்டு வாங்களேன்.
விடுதலை போராட்ட காலத்தில் வங்கம், கிழக்கு வங்கம், மேற்கு வங்கம் என பிரிக்கப்பட்டது. வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில் பிரிக்கப்பட்டது. அதை எதிர்த்து அன்றைக்கு போராட்டங்கள் தீவிரமாக நடைபெற்றன. அந்த கிழக்கு வங்கத்தில் துணைநிலை ஆளுநராக இருந்த ஒருவர் மிக அராஜகமான முறையில் செயல்பட்டார். ஜனநாயகத்திற்கு விரோதமாக செயல்பட்டார். அவருடைய செயல்பாடை இப்பொழுது வர்ணிப்பதற்கு, எடுத்துச் சொல்வதற்கு எனக்கு நேரம் இல்லை. அந்த சந்தர்ப்பத்தில் பாலகங்காதர திலகர் சொன்னார், முதலமைச்சரை வைத்துக் கொண்டு சொல்லக்கூடாது, இருந்தாலும் அதிகாரப்பூர்வமான அறிக்கையின் அடிப்படையில் சொல்லுகிறேன், தவறாக எடுத்துக் கொள்ளக்கூடாது. இந்த துணைநிலை ஆளுநரை அவன் மண்டையை உடைப்பதற்கு இந்த கிழக்கு வங்கத்தில் இளைஞர்கள் இல்லையா என பகிரங்கமாக எழுதினார். நாங்கள் அப்படி பேச விரும்பவில்லை, வன்முறையை தூண்டவில்லை. மாறாக நேர்மையான முறையில் செயல்பட வேண்டும், ஜனநாயக முறையில் செயல்பட வேண்டும். ஒரு போட்டி அரசாங்கத்தை நடத்துவதை அனுமதிக்க முடியாது, அனுமதிக்க கூடாது.
இப்படி முத்தரசன் அவர்கள் ஆவேசம் அடைவதற்கு என்ன காரணம்? ஆளுநர் ஒரு சித்தாந்தத்தில் வந்திருக்கின்றார். பாஜக அவரை நியமித்திருக்கிறது. அது ஒரு கான்ஸ்டியூஷன் பதவி. கான்ஸ்டியூஷன் பதவி என்றாலும் நம்ம முதல்வருக்கு மேலான பதவி. முதல்வரே ஆளுநர்கிட்ட போயிட்டு ரிப்போர்ட்டு தந்துத்தான் ஆக வேண்டும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு ஒரு கடிவாளம். தினந்தோறும் மக்கள் வந்து திமுக அரசாங்கத்தை கேள்வி கேட்டு என்னடா பண்ற, நாங்கள் தானே உங்களை தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சோம், உங்களுக்கான அதிகாரத்தை கொடுத்தோம், வாடா எனக்கு பதிலை சொல்லுடா அப்படின்னு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்திடத்துல கேள்வி கேட்க முடியாது என்பதனால தான் மத்திய அரசாங்கத்தினால ஆளுகின்ற அரசாங்கத்தை கண்காணிப்பதற்காக ஆளுநரை நியமிக்கின்றார்கள். நல்லது செய்தால் பாராட்டக்கூடிய ஆளுநர் கெட்டது செய்கின்ற போது சுட்டி காட்டுகின்றார். ஆளுநர் என்றாலோ வானத்திலிருந்து குதித்து வந்தவர் கிடையாது. அவரும் நம்ம இந்திய அரசியல் களத்தில் இருந்து எழுந்து வந்து ஆளுநராக இருக்கின்றார். அவர் ஒரு மனிதர். அவருக்கும் கொள்கை கோட்பாடுகள் இருக்கும். அந்த கொள்கை கோட்பாடு உங்களுக்கு முரண்பட்டதாக இருந்தால் ஆளுநரை கொள்கை ரீதியாக, ரெண்டாவது நிர்வாக ரீதியாக விமர்சனம் பண்ணலாம். ஆனால் முத்தரசன் போன்ற மூத்த அரசியல் தலைவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த கால வரலாறை சுட்டி காட்டி ஆளுநரை மிரட்ட வேண்டிய கட்டாயம் என்ன இருக்குது? ஆளுநர் தன்னுடைய கொள்கையை பேசக்கூடாதா? தன்னுடைய சித்தாந்தத்தை பேசக்கூடாதா? தமிழகத்துடைய ஆளுநராக வந்தால் வாயில பிளாஸ்டிக் போட்டு ஒட்டுக்கணுமா? சொல்லுங்க. அதாவது ஆளுநர் சுதந்திரமானவர், அவருக்கான அதிகாரம் நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. அதைப்படி அவர் செயல்படுகின்றாரா அப்படின்னு தான் பார்க்கணும். இல்லை அதை மீறி செயல்படுகின்றாரா அப்படின்னு தான் பார்க்கணும். அப்படி மீறி செயல்பட்டார் என்றால் ஆளுநர் அவர்களை இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அதிகாரத்தை மீறி செயல்படுகின்றீர்கள், இது தவறு அப்படின்னு சுட்டி காட்டுங்க. வார்த்தையால் சுட்டி காட்டுவதோ இல்லை வழக்கு போடுவதோ உங்களால் இயலாத காரியமா? கூட்டணி கட்சி தலைவர்கள் இருக்கின்றார்கள், ஆளுங்கட்சி மேடையில் இருக்கிறது, அந்த தைரியத்தில் ஆளுநரை மிரட்டுறீங்களா? இதுதான் ஜனநாயகமா? கம்யூனிஸ்டுகள் என்றாலும் மாவோயிஸ்டுகள் என்றாலும் ஒன்று தான், கொள்கைக்கு ஒத்து வராதவங்களை கொன்று குவிப்பார்கள் அப்படின்னு கடந்த காலங்களில் பேசுவாங்க. அந்த வன்முறையை மீண்டும் கையில் எடுக்கிறீங்களா அப்படின்ற எண்ணம் தான் நமக்குள்ள இருக்கிறது. நம்ம வைகோ அவர்கள் என்ன சொல்றார் பாருங்களேன் ஆளுநரை.
அண்ணா அவர்களை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தார்கள். மறுநாள் மார்ச் 2 காலையிலே அண்ணா அவர்கள் கவர்னர் உஜல் சிங்கை சந்தித்தார். கவர்னர் என்றால் இன்றைக்கு இருக்கின்ற கழிசடையை போல அல்ல, அற்புதமான கவர்னர்.
கழிசடை அப்படிங்கிறார். ஆளுநர் மாண்பு மிக்கவர், சாதாரண ஆளுநர் என்று கூட சொல்லக்கூடாது. அவர் பெயரை குறிப்பிடுகின்ற போது அவருக்குரிய மரியாதையை கொடுத்துட்டு தான் ஆளுநரை பற்றியோ அவர் பெயரை பற்றியோ சொல்லணும். அப்படி இருக்கும் பொழுது ஆளுநரை கழிசடை என்று சொல்லுகின்றார் நம்ம வைகோ அவர்கள். எத்தனையோ அரசியல் பொது மேடைகளை பேசினவர், நிறைய முறை எம்பியாக இருந்திருக்கிறாரு, அமைச்சராகவும் இருந்திருக்கிறாரு, அரசியல் கட்சி தலைவராகவும் இருக்கிறாரு. ஆனால் ஆளுநருக்குரிய மரியாதையை தரணும் அப்படின்றது தெரியல பார்த்தீங்களா? இது வைகோ அவர்களுக்கோ அல்லது முத்தரசன் அவர்களுக்கோ ஆபத்து கிடையாது. ஆனால் ஆளுகின்ற அரசுக்கு தான் இது ஆபத்து. இந்த அரசு ஆளுநர்கிட்ட இந்த மாதிரியான கடுமையான வார்த்தைகளுக்கெல்லாம் விளக்கம் அளித்துத்தான் ஆக வேண்டும். மேடையில் இந்த வார்த்தைகள் குறிப்பிட்டார்கள். எதற்காக குறிப்பிட்டார்கள், ஏன் குறிப்பிட்டார்கள், இதனுடைய பின்புலம் என்ன, உள்நோக்கம் ஏதாவது இருக்கிறதா, இல்லை யதார்த்தமாக அரசியல் பேசப்பட்டதா, தலைமைச் செயலாளரோ அல்லது முதல்வரோ இதுக்கு விளக்கம் அளிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். அப்பேற்பட்ட தர்ம சங்கட்டமான சூழ்நிலையை முதல்வருக்கும் தலைமைச் செயலாளருக்கும் கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஏன் உருவாக்குறாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் வந்து தமிழகத்தை இனி திமுக தான் ஆளப்போகுது அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசியிருக்கின்றார்கள். இனி தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எங்கிருந்து வரப்போறாருன்னு கேட்டீங்கன்னா திமுகவில் இருந்து தான் வரப்போறார். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இனி தமிழகத்தை தொடர்ந்து திமுக தான் ஆளப்போகுது, அதில் யாருக்கும் போட்டி கிடையாது. துணை முதலமைச்சருக்கு தான் போட்டி. ஆனால் அந்த துணை முதலமைச்சர் கூட திமுகவிலிருந்து தான் வருவார். ஆக மொத்தத்தில் தமிழகத்தை இனி திமுக தான் ஆளும் அப்படின்னு பேசுகிறாங்கப்பா. இதில் நம்ம தொல் திருமாவளவன் அவர்கள் பேசின விஷயத்தை நான் பேச போகிறதில்ல, அது ஒரு தனி வீடியோவாக தரேன். ஏன்னா அதில் பல முக்கியமான மேட்டர்களை டீகோட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் அவருடைய பேச்சை மட்டும் இதில் நான் கொண்டு வரல. மற்றபடி கூட்டணி கட்சி தலைவர்கள் அத்தனை பேரும் திமுகவுடைய தியாகத்தை பற்றி பேசுகின்றோம், முதல்வருடைய வளர்ச்சியை பற்றி பேசுகின்றோம், உதயநிதிக்கு தரப்படுகின்ற முக்கியத்துவத்தை பற்றி பேசுகின்றோம், உதயநிதி எதற்காக துணை முதலமைச்சராகவோ இல்லை திமுக கழகத்துடைய தலைவராகவோ இல்லை முதல்வராகவோ வர வேண்டும் அப்படின்றதுக்கெல்லாம் கூட்டணி கட்சி தலைவர்களே வியாக்கானங்கள் எழுதிவிட்டார்கள். அப்படி இருந்தாலும் நான் தரப்போகிற இந்த வீடியோவுக்கு கூட்டணி கட்சி தலைவர்களாலோ அல்லது திமுகவாலோ வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்ல முடியல. அப்பேற்பட்ட வீடியோவா அப்படின்னு கேட்குறீங்களா? பாருங்களேன்.
உங்க குடும்பத்திலிருந்து யாராவது இனிமே அரசியலுக்கு வர வாய்ப்பு இருக்கா சார்?
நிச்சயமாக என்னுடைய மகனாக இருந்தாலும் சரி, என்னுடைய மருமகனாக இருந்தாலும் சரி, அல்லது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை நான் அழுத்த நிறுத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த மாதிரியான பேச்சுக்கள் எல்லாம் ஒரு காலத்தில் திமுகவிலிருந்தும் வந்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் திமுக பதில் சொல்லவே தேவையில்லை. மக்கள் பெரும்பான்மையாக எங்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். முதலமைச்சராக ஸ்டாலின் ஐயா அவர்களை வந்து தேர்ந்தெடுத்து அந்த கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆட்சியில் அமர வைத்திருக்கின்றார்கள். அதனால் முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் யாரை வேண்டுமானாலும் அமைச்சராக மாற்றலாம், துணை முதலமைச்சராக மாற்றலாம். அது அவருடைய பொறுப்பு, அதை யாரும் கேட்க முடியாது. எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடியவங்க ஆளுநர் கூட கேட்க முடியாது. அதே மாதிரி ஒரு அமைச்சரை நீக்குவது வந்து முதலமைச்சருடைய கடைசி நேர விருப்பத்துக்கு உட்பட்டது. முதலமைச்சர் விருப்பப்படுகின்ற வரைக்கும் ஒருத்தர் துணை முதலமைச்சராகவோ அமைச்சராகவோ இருக்கலாம். ஆனால் அதிகாரத்தை கொடுத்த மக்கள் கேள்வி கேட்கின்றார்கள். அதுக்கு திமுகவில் யாராலும் பதில் சொல்ல முடியல. என்ன கேட்குறாங்க? அமைச்சரவை மாற்றம் ஏன்? அதற்கு உரிய பதில் சொல்லுங்க. இப்போ திடீர்னு அமைச்சரவையை மாற்றி இருக்கின்றீர்கள் என்றால் இப்போ இந்த அமைச்சரவையில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் சிறப்பாக செயல்படலையா? அப்போ செயல்படலை என்று தெரிந்து 2 வருஷமா இவங்களையும் அமைச்சராக வச்சிருந்தீங்க அப்படின்னு கேள்வி கேட்கின்றார்கள். உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துருக்கீங்களே, எதற்காக துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துருக்கீங்க? அதற்கான நியாயமான காரணங்கள் என்ன? உதயநிதி அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பதனால தமிழக மக்களுக்கு என்ன கிடைக்க போகுது? உங்களால் முடியாததை, உங்களால் தமிழக மக்களுக்கு தர முடியாததை உதயநிதி ஸ்டாலின் மட்டும் துணை முதலமைச்சராக இருந்து என்ன தர போறார்? முதலமைச்சரே பதில் சொல்லுங்க அப்படின்னு வந்து திமுகவை பார்த்து, முதல்வரை பார்த்து மக்கள் கேள்வி கேட்கின்றார்கள். நாங்கள் ஓட்டு போட்டது உங்களுக்கு தான். ரெண்டாவது, அதிகாரத்தை பிரிக்க வேண்டிய கட்டாயம் ஏன் வந்தது அப்படின்ற கேள்வியும், இரண்டாவது, முதல்வருக்கு என்ன உடல்நிலை சரியில்லையா, ஏன் துணை முதலமைச்சர் தரணும் அப்படின்னும், அதெல்லாம் தாண்டி அமைச்சரவையை வந்து திடீர்னு மாற்றிருக்கீங்களே, இப்போ மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடியுடைய பதவியை பிடுங்கி விட்டு வனத்துறையை கொடுத்துருக்கீங்களே ஏன்? இதெல்லாம் மக்கள் கேள்வி கேட்கிறாங்கப்பா. மக்களுக்கு பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். அவங்க தான் வந்து வரி கட்டுறாங்க இந்த ஆட்சியை நிர்வாகம் செய்வதற்கு, அவங்க தான் அதிகாரம் கொடுக்குறாங்க. பணத்தையும் கொடுத்து அதிகாரத்தையும் கொடுத்த மக்களுக்கு திமுக பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். ஆனால் மக்களுக்கே புரியாத விடயம், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 3 ஆண்டு காலத்தில் எட்டியிருக்கின்ற உயரம் ஏன், எதற்காக? கட்சி நலன் என்றால் மக்களை பலி கொடுத்துட்டீங்களோ அப்படின்ற கேள்வி மக்களிடையே இருக்கிறது. 50 ஆண்டு காலம் அரசியல்வாதியாக இருந்து முதல்வர் பதவிக்கு வந்து அமர்ந்தவர் தானே மக்களுடைய பிரச்சனை, விவசாயிகளுடைய கண்ணீரும், அவன் எதற்காக தன் நிலத்தை தரமாட்டான் அப்படின்ற புரிதலும் இல்லாமல் குண்டர் சட்டம் போட்டது யார்? காவிரி டெல்டா பகுதி எதற்கு வந்து பெயர் பெற்றது? உலகத்துக்கே சோறு அளிக்கக்கூடிய உழவாளி பயிரிடுகின்ற பகுதி. அங்கே மீத்தேன் ஈத்தேன் எடுக்கலாமா? அதுக்கு கையெழுத்து போட்டவது அன்றைய துணை முதலமைச்சராக இருந்தவர். அதையெல்லாம் தாண்டி கூடங்குளம் அணுமின் நிலையம் அடுத்தடுத்த பிளான்ட்டுகள் போகிறதுக்கு யார் அச்சாரம் போட்டது? இல்லை ஸ்டெர்லைட் ஆலையை தொடங்கி வைத்ததும் அதனுடைய விரிவாக்கத்துக்கு நிலம் தந்ததும் யாரு?
50 ஆண்டு காலம் அரசியல் களத்தில் இருந்தவர்கள் தானே. இப்படி அனுபவம் பெற்று அரசியலுக்கு வந்து பதவியை அடைந்தவர்களே மக்களுடைய பிரச்சனையை தெரிந்து கொள்ளாம இன்னைக்கு சட்டம் ஒழுங்கில் இருந்து, கொள்ளையிலிருந்து, கொலைகளில் இருந்து, அரசியல்வாதிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை வரைக்கும் நடக்கின்ற பொழுது, மக்கள் அவதிப்படுகின்ற பொழுது, அரசியல் களத்தில் 4 ஆண்டு காலம் வந்து என்ன கற்றுக்கொண்டாரு? மக்களுடைய தேவையை புரிந்து கொண்டாரா? இது தமிழ்நாட்டு நலனுக்கு நல்லது அப்படின்னு வருகின்ற தொழிலதிபர் சொல்லுவான், உடனே கையெழுத்து போட்டுருவாங்க. ஆனால் பாதிப்பு என்ன தெரியாது. பார்க்கலாம், எதிர்கட்சியுடைய வாயை அடைக்கலாம், கூட்டணி கட்சிகளை வச்சுட்டு உதயநிதி அதை பண்ணார் இதை பண்ணார்னு சொல்லலாம். இல்லை திமுகவில் இருக்கக்கூடிய அவங்களுடைய நிர்வாகிகளையும் அதோட ஐடி விங்ஸும் வச்சுக்கிட்டு உதயநிதி ஸ்டாலினுடைய பெருமையை பறைசாற்றலாம். ஆனால் மக்களுடைய தேவைகளை எந்த அளவுக்கு பூர்த்தி செய்ய போகிறாரு? ஆனால் உதயநிதி அவர்கள் இனிமே தான் சந்திக்க போகின்ற சவால்களுக்கு மக்களை பலி கொடுக்காம அவர் திறம்பட செயல்பட்டு மக்களையும் முன்னேற்றி தமிழ்நாட்டையும் முன்னேற்றி தந்தை போல தான் நான், பாட்டம் போல தான் நான் என்று அரசியலில் மின்னுவாரா என்பது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பெரிய பதவிகளும் பொறுப்புகளும் வருகின்ற பொழுது அதை அதிகார தோணியுடன் நான் பயன்படுத்த மாட்டேன். மூத்த அமைச்சருடைய வழிகாட்டுதல், நம்ம முதல்வருடைய ஆணைக்கு இணங்க நல்ல விஷயங்களை மக்களுக்காக செய்வேன். பெருமைமிக்க தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சராக என்னை நியமித்த முதல்வருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். மூத்த அமைச்சருடனெல்லாம் போய் சந்தித்து வாழ்த்து பெற்று வந்தேன் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சர் பதவி பெற்றதுக்கு தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் கருத்து தெரிவித்திருக்கின்றார். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தவர்கள் பட்டியலில் நம்ம முதலமைச்சரும் இருக்கின்றார். அதே மாதிரி துரைமுருகனும் இருக்கின்றார். நேற்று பவள விழா மாநாட்டில் உதயநிதி ஸ்டாலினுடைய பெயரை துரைமுருகன் அவர்கள் தவிர்த்து விட்டார், சொல்லவே இல்லை. மற்ற கட்சிக்காரங்களுடைய பெயரெல்லாம் சொன்னார். அந்த அளவுக்கு அதிருப்தி இருந்தாலும் என்ன பண்ணுறது, துணை முதலமைச்சர் கொடுத்துட்டாங்க. சம்பிரதாயத்துக்கு வாழ்த்து தெரிவிக்கத்தான் வேண்டும் என்று அவரும் வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். ஸோ கட்சிக்குள்ளேயே எதிர்ப்பு இருக்கிறது. ஆனால் மக்கள் கேட்கின்ற கேள்வி, ஊழல் வழக்கில் உள்ளே போய் 471 நாட்கள் சிறையில் இருந்துட்டு வெளியே வந்தவருக்கு உடனடியாக அமைச்சர் பதவி தர வேண்டிய கட்டாயம் என்ன? அவர் தியாகி என்றால் எந்த விதத்தில் தியாகி, அதை முதல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மக்கள் கேள்வி கேட்கின்றார்கள். ஆனால் சமூக வலைதளத்தில் போய் இந்த கேள்விகள் தான் நிறைய இருக்கிறதை கண்டி அதற்கான பதிலை தேடி பார்க்கின்ற போது நமக்கு கிடைக்கல. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.